Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் நல்ல காரசாரமான சுவையில் மட்டன் வறுவல் எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரசம் சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம், எந்த வகையான வெரைட்டி ரைஸோடு தொட்டு சாப்பிட்டாலும் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இதை ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இதை எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நம்ம மட்டனை வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்காக ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கோங்க. நான் இப்போ அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதை இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மட்டன் வேக வைக்கிறதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவு மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா தேவையான அளவு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக மட்டனை வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துற வேணாம், மட்டனை வேக வைக்கிற அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டாலே போதும். மட்டனை சுக்கா வறுவலாக தான் நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதனால இதுக்கு அதிகமாக தண்ணி தேவைப்படாது. மட்டனை வேக வச்ச தண்ணியையும் நம்ம வேஸ்ட் பண்ண முடியாது. அதனால் தண்ணி அதிகமாக சேர்த்துக்க வேணாம். நான் இப்போ சேர்த்துருக்கேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். மட்டன் நமக்கு இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே நல்லா தாராளமாக வெந்து வந்துடும். இப்போ அடுத்ததாக நல்லா எல்லாத்தையும் ஒரு முறை கலந்து விட்டுட்டு இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், இந்த குக்கரை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. அடுத்து இதை இப்படியே எடுத்து ஸ்டவ்வில் வச்சு ஒரு 6 விசில் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். 6 விசில் விட்டதுக்கப்புறம் ப்ரெஷர்லாம் நல்லா போன பிறகு குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். மட்டன் வெந்து வர்றதுக்குள்ளே மட்டன் வறுவலுக்கு தேவையான ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக பட்டை சேர்த்துக்கங்க, ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு. அவ்வளோதான், மசாலா பண்ணுறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே சேர்த்தாச்சு. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கிட்ட வறுத்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். அடுத்த ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா வறுத்தாச்சு. இதை அப்படியே தனியாக எடுத்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ணிக்கலாம். அடுத்து அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து சோம்பை நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அடுத்ததாக 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் பாதி பாதியாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்த்து பண்ணும்போது தான் இந்த மட்டன் வறுவலோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் சின்ன வெங்காயத்தை ரொம்ப பொடி பொடியாக குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்க்க வேணாம். இந்த மாதிரியே பாதி பாதியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தை ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வர்ற வரைக்கும் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
பாருங்கள், இப்போ வெங்காயமும் ஓரளவு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அடுத்ததாக குக்கரில் வேக வச்சுருந்த மட்டனை அந்த மட்டன் வேக வச்ச தண்ணி கூடவே சேர்த்துக்கங்க. மட்டன் வேக வச்ச தண்ணியை தனியாக வடிகட்டி எடுத்துடாதீங்க. அந்த தண்ணி கூட சேர்க்கும் போது தான் நமக்கு வறுவல் ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே நம்ம வறுத்து பொடி பண்ணி அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்துக்கங்க. அவ்வளோதான், எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா ஒரு முறை எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. மட்டனை வேக வச்ச தண்ணியும் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணியாக தெரியும். அடுத்த ஒரு 4-5 நிமிஷத்துலேயே மட்டனை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் இடையில ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு வெயிட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா மட்டனில் அந்த தண்ணி இருந்தது எல்லாமே நல்லா வற்றி மட்டனும் அந்த மசாலா கூட சேர்ந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ மட்டனை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது கூட கொஞ்சம் கொத்தமல்லியை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மட்டனை நல்லா கொத்தமல்லி கூட சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலைகளோட இந்த மட்டனை நல்லா கலந்து விடுறதுனால இந்த மட்டன் வறுவல் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக மட்டும் இல்லாமல் நல்ல வாசனையாகவும் இருக்கும். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டாச்சு. இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் மட்டன் வறுவல் ஈஸியாக செஞ்சு முடிச்சாச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுக்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இதே போல் அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.